ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். நான் வந்து பாருங்கள் என்ன வேலை பார்த்துட்ருக்கேன் பாருங்கள். நே நான் வந்து நே இங்கே பாருங்கள் என்ன செய்கிறேன்னு எனக்கு தெரியல. இங்கே பாருங்கள் நான் எப்படி இந்த இடத்த பாருங்கள் எப்படி போட்டு வச்சுருக்கேன். இந்த வேலையெல்லாம் யாருங்க செய்வா? எல்லாம் நம்ம தான் செய்யணும். இங்கே பாருங்கள், அந்த அங்கே வீட்டில் இருந்து இந்த பக்கம் வந்திருக்குது. அவங்கள்ட்ட சொல்லியாச்சு, எடுத்து போடலை. என்ன செய்ய முடியும், நம்ம தானே செஞ்சாகணும். பாருங்கள், ஏணியெல்லாம் கொண்டு வச்சு இதுக்கு மேலே ஏறி அப்படியே எங்கள் வீடு மேலே மேலே அந்த ஓடை ஏறி இந்த பக்கம் வந்து அதில் ஏறி பின்னால் வழியாக வந்து இந்த இதை எடுத்து அந்த பக்கம் தூக்கி போடணுங்க. பெரிய வேலை தான், என்ன செய்ய. இனிமேல் இந்த கொடி காய்கறிகள் வேறு அந்த பக்கம் சுற்றி இந்த பக்கம் பூரா நான் தான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணினேன். என் பையன் ஏற சொன்னேன், ஏறி அவன் கொஞ்சம் க்ளீன் பண்ணான், நானும் வந்து ஏறி க்ளீன் பண்ணோம். ஆனாலும் இந்த இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்தாப்புல நான் உங்களுக்கு பார்ப்போம், சரிங்களா? நான் இன்றைக்கி இன்றைக்கி எப்படியாவது க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற முடிவில் தான் இருக்கேன். இங்கே பாருங்கள், க்ளீன் பண்ணிவிட்டேன். மேலே மேலே மேலேயும் உங்கள் வீடு இருக்குது. அங்கேருந்து மேலே ஏறி அந்த பக்கத்தோடு இறங்கி மெல்ல நேற்றுக்கெல்லாம் என்ன பண்ணினேன்னா, இதுக்கு மேலே இருக்கிற அவ்வளவு கிளைகளையும் கீழே பாருங்கள், கீழே அவ்வளவு இழுத்து போட்டுட்டேன். எனக்கு பெரிய வேலை. அந்த பக்கத்தில் இருந்து தான் இந்த பக்கம் வருது. இனி இங்கே கொடி காய்கள் போடலாமா வேண்டாமாங்கிற யோசனையில் இருக்கேன். நீங்கள் பாருங்கள், இந்த இதெல்லாம் அங்கே பாருங்கள், இதுங்கெல்லாம் காய்க்கும் போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே ஒன்று பிஞ்சு, இங்கே ஒரு பிஞ்சு. இங்கே பாருங்கள் பூக்கள். பாவக்காயில் கூட ஒரு காய் பறிச்சுட்டேங்க. இன்றைக்கி தான் வேலை எனக்கு. ஃபுல்லாக தீய வைக்கணும், என்ன செய்யன்னு தெரியலை. அப்புறம் வந்து நேற்றுக்கு பூத்த பூக்களை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்காங்கன்னு பாருங்கள். எவ்வளவு நேற்று சாயங்காலம் பூத்த பூ. அதுக்கப்புறம் இந்த கிளிப்பை பற்றி நான் அவங்கள்ட்ட இப்போ சொல்லணும். இந்த கிளிப்பு வந்து நீங்கள் இந்த மாதிரி கிளிப்பு வாங்க, வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி நீங்கள் கிளிப்பு வாங்கியாச்சுன்னா ரொம்ப நாள் உங்களுக்கு உழைக்கும். நான்லாம் இந்த கிளிப்பு வாங்கி மூணு வருஷம் ஆகுது. இப்படி தான் இந்த கொடியில் போட்டு விட்டுருவேன். இந்த கொடியில் போட்டு விட்டுட்டு அப்படியே நம்ம துணி உணர்த்தும் போது நமக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். டப்பாலெல்லாம் போட வேண்டாம். அதுக்காக தான் இந்த ஸ்டீல் கிளிப்பு வாங்கி வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்புறம் பாருங்கள், இவங்களுக்காக தான் நான் இந்த கொடிகள் இருக்கட்டும் அப்படின்னு விட்டேன். இந்த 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 குரங்கு பழம், அதுக்காக தான் இந்த கொடிகளை வந்து படர விட்டேன். அது எனக்கே இப்போ வேலை வச்சிருச்சுங்க. என்ன செய்யறது, நல்லா க்ளீன் பண்ண போகிறேன். இன்னும் கூட இந்த ஏணி அதுக்கு தான் இங்கே வச்சுருக்கேன். இந்த ஏணியை திருப்பி மேலே ஏறி இன்றைக்கி கொஞ்சம் வேலை பார்க்கணும் அப்படின்னு வியூவர்ஸ். அப்புறம் நான் வந்து தொட்டி சொல்லியிருந்தேன் இல்லையா, மேலேருந்து கொண்டு வந்துட்டேங்க. தொட்டியெல்லாம் கீழே கொண்டு வந்துட்டேன் மேலேருந்து. இதுக்கெல்லாம் மண் போட்டு செடி.